ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரே போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நினைத்தாலே முக்தி திருவண்ணாமலையில. இப்போ நம்ம பௌர்ணமி கிரிவலம் இந்த பதினாலு கிரிவலமே இப்போ நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். நான் கற்பூரம் வச்சிருக்கேன். நம சிவாயா. உண்மையிலே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. இங்க பக்தருடைய கூட்டம் அதிகமா வந்துட்டு இருக்கு. பல விசேஷங்கள் நம்மளுடைய கோவில்ல அன்றாடம் நடந்து கொண்டு வருகிறது. இந்த மலை வந்து ஒரு காந்த மலை, எல்லாரையும் இழுக்கக்கூடிய ஒரு அற்ப சக்தி வாய்ந்த மலை. ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணு தேவருக்கும் ஒரு போட்டி நடக்கும்பொழுது பிரம்மதேவர் அன்னப்பறவையாகி ஆஹ் சிவபெருமானுடைய முடியையும், அதே மாதிரி விஷ்ணு பகவான் ஒரு வராக அவதாரம் எடுத்து சிவபெருமானுடைய அடியையும் தேட முயற்சி பண்றாங்க. ஆனா அவங்களால அதை கண்டுபிடிக்க முடியல, தோத்து போயிடுறாங்க. அடியும் முடியும் அறியவனா அண்ணாமலையானேன்னு அண்ணாமலையார் நம்ம சொல்லுவோம். நினைத்தாலே முக்தி திருவண்ணாமலை. இந்த தலம் வந்து ஒரு அக்னி தலமாக காணப்படுவது ஒரு தனி சிறப்பு. எங்க இருந்து நினைச்சாலும் நிச்சயமா நமக்கு முக்தி கிடைக்கும். நாம தரிசனங்கள் பார்க்கும் பொழுது முதல்ல இந்த அண்ணாமலையாருடைய கோபுரத்தை தரிசனம் பண்ணிட்ட பிறகு, அண்ணாமலையாருடைய கோபுரம் தமிழகத்திலேயே இரண்டாவது ஒரு பெரிய கோபுரம், இருநூத்தி பதினேழு அடி உயரம் கொண்டது. கிழக்கு ராஜ கோபுரம் கிருஷ்ணதேவராயர் அப்படின்றவரால கட்டப்பட்டது. மேலும் இந்த திருக்கோயிலை நம்ம பார்க்கும் பொழுது நிறைய விசேஷங்கள் இருக்கும். அதாவது பிரம்மதேவர் ஆஹ் சாபம் நீக்கப்பட்ட இடம், அஷ்டதிக்கு பாலகர்கள், அதாவது முதல்ல இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், நிருத்திலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம், இந்த எட்டு லிங்கங்களும் ஒரு முறை இந்திரலோகத்துல ஏற்பட்ட சாபங்கள்னால அந்த சாபங்கள் நீங்கி அவங்களுக்கு ஒரு முக்தி கிடைத்த தலம் இந்த திருவண்ணாமலை. அஷ்டதிக்கு பாலகர்களும் எட்டு திசைகள் நோக்கி அமர்ந்திருப்பது ஒரு காட்சி தருவது ஒரு தனி சிறப்பு. இன்றைக்கு நம்ம இந்த ஈசான்ய லிங்கத்துல இருக்கும் பார்வதி தேவியோடைய சாபம் நீக்கப்பட்ட தலம் இந்த திருத்தலம். மணிப்பூரக தலம், வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் நீங்கும் தலம் இந்த தீர்த்தம். இந்த திருக்கோயிலுக்கு உலகினுடைய பல்வேறு இடங்கள்ல இருந்து பக்தர்கள் எல்லாருமே வந்த வண்ணம் வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாம பௌர்ணமி கிரிவலம் அண்ணாமலையார் நம்ம வேண்டிக்கிட்டோம். எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லோருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும், எல்லாருக்குமா வேண்டிக் கொண்டு இந்த கிரிவலம் ரொம்ப உண்மையாலுமே அற்புதமா இருந்துச்சு. இந்த கிரிவலம் இன்றைக்கு நாம நிறைவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சிவனடியார்களுடைய கைலாய வாக்கியம் நடைபெற்று கொண்டு வருகிறது. நாமளும் இந்த கிரிவலத்துல பங்கு கொண்டது, அண்ணாமலையார் அருளை பெற்றதும், இன்று நாம இந்த கிரிவலத்தை நிறைவு செய்தது ஒரு தனி சிறப்பு. இந்த கிரிவலத்துல நான் பார்க்கும் பொழுது நிறைய நிறைய சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள், மேலும் ஞானிகள், முனிவர்கள், இவங்களுடைய பிரசன்னங்கள், இவர்களுடைய ஆசீர்வாதங்கள் நிறைய கிடைக்கும். ஏன்னா நாம கிரிவலம் வரும்பொழுது இடப்பக்கமா நம்ம வரணும். வலப்பக்கமா தேவர்களும் மற்றும் முனிவர்கள், தேவர்கள் அவங்க எல்லாருமே வலப்பக்கமா இன்றைக்கும் அந்த கிரிவலத்தை நடந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தான் உண்மை. இந்த மலை கிருத யுகத்துல ஒரு தங்க அக்னி மலையாகவும், திரேதா யுகத்துல இந்த மலை ஒரு மாணிக்க மலையாகவும், தாமிர மலையாகவும் இந்த மலை துவார்ப துவாபர யுகத்துல, இந்த கலியுகத்துல இந்த மலை ஒரு கல் மலையாகவும் இருப்பதாக ஐதீகம். இந்த திருத்தலத்துல நம்ம பார்க்கும்பொழுது சிவபெருமானை மலையாக அமர்ந்து நமக்கு காட்சி கொடுக்கிறார். இந்த மலையை நம்ம சுற்றி வரும்பொழுது சிவபெருமானையே நம்ம சுற்றி வந்த ஒரு நன்மை நமக்கு கிடைக்குது. பெரிய பெரிய அதிசயங்கள், அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில நிச்சயமா நடக்கக்கூடிய திருவண்ணாமலை, நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை. இன்றைக்கும் நம்ம சுற்றி பார்க்கும் பொழுது பக்தர்கள் வந்த வண்ணம் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு பக்த பக்தர்களுடைய கூட்டங்கள். இப்ப நம்ம ஆட்டோஸ் இது எல்லாமே நம்ம பார்க்கும் பொழுது ஆஹ் இந்த ஆட்டோஸ்லயும் வந்து கிரிவலத்துல கலந்துக்கிறவங்க ஏராளமானோர். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பௌர்ணமி கிரிவலத்துல நடந்து வருவாங்க. இந்த மாதிரி சமயத்துல, அதாவது வீக்கெண்ட்ஸ்ல, மற்ற டேஸ் எக்ஸப்ட் பௌர்ணமியில இந்த மாதிரி ஆட்டோஸ்லயும் வந்து பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களால நீங்க நடக்க முடியல, உங்களால வர முடியலன்ற கவலையே படக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு ஆட்டோஸ் ஃபெசிலிட்டிஸ் இங்கே lot of autos are available here. So நீங்கள் ஆட்டோஸில் வந்து நீங்கள் ஒவ்வொரு லிங்கமாக நீங்கள் தரிசனம் பண்ணி, தயவு செஞ்சு நீங்கள் வந்து நீங்கள் தரிசனம் பாருங்கள். நடந்து வர்றது ரெண்டாவது விஷயம். நடக்க முடியல அதனால நான் வரல அப்படின்றத நீங்கள் நினைக்காதீங்க. ஆட்டோஸ் இருக்கு. நீங்கள் எங்கெங்கே நீங்கள் இருக்கணும்னீங்கன்னா அவங்க அங்கங்கே நிறுத்தி நிச்சயமாக உங்களை அந்த தரிசனத்துக்கு உதவி பண்ணுவாங்க ஆட்டோஸ் அவங்க பிரதர்ஸ் எல்லாருமே. ஸோ நீங்கள் இந்த கிரிவலம்ன்றது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். இங்கே நம்ம பார்த்தோம்னா சிவனடியார்கள் எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு அற்புதமாக இங்கே திருக்கோயிலில் இங்கே கைலாயவாதியம் வாசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த இன்னிசை தான் நாம் இப்போ நம்ம ரசித்து கேட்டுட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் எல்லாருமே வாங்க, வந்து இந்த கிரிவலத்தில் இந்த அண்ணாமலையாருடைய கோபுரத்தை நீங்கள் தரிசனம் பண்ணி நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்றத உங்க எல்லார்கிட்டயும் நாங்க கேட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. ஓம் நம சிவாயம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோழியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓம் நம சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஆஹ் நம்ம பிள்ளையாருக்கு நன்றி சொல்றோம், அண்ணாமலையாருக்கு நன்றி சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத நாள். ஏன்னா அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மாவையும் நம்ம ஒரு சேர தரிசனம் செய்து கிரிவலத்தையும் நம்ம நிறைவு செய்திருக்கோம். அவ்வளோ ஒரு சந்தோஷம் மனசுல. உங்க எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நீங்க எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணுங்க அப்படின்றத ஒரு ரிக்வஸ்டாகவும் இந்த இடத்துல நான் வைக்கிறேன். ஓம் நம சிவாயம். என் பேர் லதா. நம்ம யூடியூப் சேனல் you போடுங்க, ஒய்ஓயூன்னு போடாதீங்க, வெறும் யூ மட்டும் போடுங்க. வெறும் யூ போட்டு டி போட்டு ஓ போடணும். யூடிஓ ஒரு ஸ்பேஸ் வச்சு டிவின்னு போடுங்க. UTO space TV. நம்ம யூடியூப் சேனல்ல கோயில் பத்தின எல்லா நிகழ்ச்சிகளும் கண்டிப்பா வரும். உங்களுடைய மனக்குறைகள், மனசுல இருக்க வலிகள், மனசுல இருக்க சந்தேகங்கள் மனசுக்கு தேவையான ஒரு நம்பிக்கை, அது எல்லாமே இந்த இடத்துல நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அண்ணாமலையாருடைய அருளும் உண்ணாமலை அம்மாவுடைய ஆசீர்வாதமும் மற்றும் இங்க இருக்கக்கூடிய எல்லா சன்னிதானங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய கருணையும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தும்ன்றதை இந்த நல்ல நேரத்துல உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இந்த கிரிவலம் இதோட முடிவடைகிறது. எல்லா தெய்வங்களுக்கும் சாமிக்கும் நம்ம நன்றி சொல்றோம். ஏன்னா என் கூட என் பாப்பாவும் நடந்து வந்தாங்க. அவங்கள வரும்போது அஹ், ஒரு அம்மாவா எனக்கு கொஞ்சம் I have little fear about when we have started the Girivalam, how she is completed this fourteen கிலோமீட்டர்ஸ்னா. So this is not nothing அப்படின்றத காட் ஹஸ் டாட் மீ. ஏன்னா அந்த இடத்துல இந்த இடத்துல என் குழந்தைய நானும் இங்கே நாங்கள் fourteen kilometres we have completed the Girivalam because of his grace. Without his grace nothing has happen. அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால இன்னைக்கு நாங்கள் இந்த கிலோ இவ்வளோ ஒரு கிரிவலத்தை ஃபினிஷ் பண்ணி அவங்களையும் நாங்கள் தரிசனம் பண்ணோம். So we request you to visit this Girivalam திருவண்ணாமலை your life friends. Thank you. Have a great day. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.